இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே ஒரு சிங்கள கட்சி வந்து 3 சீட் எடுத்து இன்றைக்கு இலங்கையை தாங்கள் ஆள்றோம், தங்களுக்கு ஒரு எதிர்ப்பில்லை, தாங்கள் செய்கிறதான் சட்டம், தாங்கள் எடுக்கிறதான் முடிவு என்ற ஒரு கட்டத்துக்கு எங்கட மக்கள் அவங்கள கொண்டு வந்திருக்கிறீங்க. தமிழன் என்று சொன்னால் தமிழனுக்கு ரோசம், மானம், சூடு, சுரணை இருக்கணும். அவன் உடம்பில் ஒரு ரத்தம் வந்து தமிழன் தான் உச்சரிக்கும். இந்த அரசாங்கம் வரக்கு முதல் எத்தனை வாக்குறுதியை கொடுத்தவர், இந்த அரசாங்கம் எத்தனை வாக்குறுதி கொடுத்தது, ஏதாவது ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கா? கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட கொஞ்சம் பேர் ஒன்று சேர்ந்திருக்கிறேன். இவங்களே சில பேர் ஒன்று சேர இல்லை. இதுதான் சுயலாப அரசியல். ஆனா நீங்கள் நான்கள் பிடிச்ச முயலுக்கு 3 தான் காலம் சொல்லிதான் நீங்கள் நிற்கிறீர்கள். கேவலம் கிட்ட நீங்களே உங்களை மக்கள் தூக்கி எறிஞ்சு நீங்கள் திருந்தேன். இன்றைக்கு எங்களை இந்த அழிவுக்கு காரணம் தான் இந்த அரசாங்கமும். அவனுக்கு இங்கே ஒரு இங்கே உள்ள ஒரு அமைச்சர் ஒரு ஆளுக்கு தொடர்பு இருக்கு, அவனுக்கு இங்கே ஒரு அமைச்சருக்கும் தொடர்பு இருக்கு, சில அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்கு. ஏனென்று சொன்னால் அவன் ஊடாக இஞ்சால சில கையூட்டல்கள் நடந்திருக்கலாம் என்று எனக்கு ஒரு சந்தேகம். ஆனா அவனா தெரியாத ஒரு கடத்தவள் அமைச்சரை கொண்டு வந்து விட்டு நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம். 3 அப்ப கோப்பியை போட்டாக்கு அதுக்கு ஒரு அமைச்சர் தான் கெபினட் அமைச்சர் தான் இப்படித்தான் செய்வேன், இதுக்கு உன்னை கொண்டு போட்டது. உங்களுக்கு எல்லாம் என்ன அது என்னட்டு நான் என்ன வார்த்தையால சொல், நான் இதுல இந்த இதில் மக்கில்லாட்டி நான் வேற விதமாக கதைப்பேன். இன்றைக்கு எங்கட கடத்தொழில் சம்பந்தமான முறையில் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை, எந்த விதமான ஆக்கபூர்வமான முடிவுகளும் எடுக்கல. அது ஒரு கையால் ஆகாத ஒரு கடத்தொழில் அமைச்சர். கடத்தொழில் அமைச்சர் தான் தண்டை கடத்தொழில் பிரச்சனையை விட்டுட்டு தண்டை கட்சிக்கு வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலோட அவர் தேர்தலுக்கு பிரச்சாரம் கேட்டு கொண்டிருக்கிறார், மக்களை பிரச்சாரம் கேட்டு கொண்டிருக்கிறார். அப்படியாக ஒரு கடத்தொழில் அமைச்சரை வச்சு கொண்டு நாங்கள் படுற கஷ்டம். ஏனென்று சொன்னால் இங்கே எவ்வளவு பிரச்சனை போய் கொண்டிருக்கு, அதுக்கு அவன் முகம் கொடுக்காமல் தன் கட்சியை வளர்க்கிறதுக்கு தான் கடத்தொழில் அமைச்சர் திரிகிறார். ஆனால் அவனா தெரியாத ஒரு கடத்தொழில் அமைச்சரை கொண்டு வந்து விட்டு நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம். அதே போல இன்றைக்கு எங்களுக்கு வந்து இந்தியா விசைப்படகு மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் இருந்து ஒரு 5 பேர் வந்தவர்கள், அதில் தங்கச்சி படம், மண்டகம், அங்கால இன்னும் ஒரு சங்கத்தை சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் வந்து எங்களோட போன மாதம் எங்களோட பேச்சுவார்த்தை ஒன்று செய்தவர். வவுனியால நாங்கள் கதைச்சு அதில் வந்து ஒரு அறக்கரவாசி, அது ஒரு ஒரு கலந்துரையாடல், ஒரு நட்புறவான ஒரு கலந்துரையாடல் செய்தாங்க. அதில் வந்து ஒரு அறக்கரவாசி எங்களுக்கு ஒரு மன நிறைவை தந்தது. ஏனென்று சொன்னால் முதல் காலங்களில் இப்போ 4 தர காலம் போய் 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 பேசி பேசி அந்த பேச்சுவார்த்தையிலே எந்த விதமான ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்படவில்லை. அப்போ அதில் திருப்பி நான் கதைச்சதுக்கு அவர் சொன்னார், கட்டாயமாக நாங்கள் இந்த முறை ஒரு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட்டு நாங்கள் அதில் வந்து இப்போ தடக்காலம் முடிய திருப்பி நாங்கள் 2 மாதம் கூடுதலான முறையில் தொழிலை நிப்பாட்டி நாங்கள் எல்லா மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து கடலோர மாவட்டங்கள் 5 மாவட்டம், 5 மாவட்டத்தில் இருக்கிற விசப்படகு மீனவ சங்க தலைவர் மேலையும் கூப்பிட்டு கதைச்சு நாங்கள் இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வொண்டை காணுவோம். தீர்வொண்டை கண்டு ஒரு எல்லை உண்டு, உண்மையின்படி ஏற்கனவே ஒரு எல்லை ஒன்று வகுக்கப்பட்டிருக்கு. அந்த எல்லைக்குள்ளே நாங்கள் இஞ்சால வராமல் நாங்கள் குறிக்கப்பட்ட மாசத்துக்குள்ளே அந்த தொழிலை செய்து முடிச்சு அடியோடு நாங்கள் வந்து அதை நிப்பாட்டுறதாகத்தான் எங்களோட கதைச்சு இருந்தவர்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் இப்படி ஒரு தீர்வு கண்டு ஒரு முடிவொன்று வரப்போகுது என்று சொன்ன உடனே சில பேர் ஏனென்று சொன்னால் நாகப்பட்டினத்திலேருந்து ஒரு பெரிய ஒரு பண முதலை அவன் கஞ்சா வியாபாரம் செய்கிறவன், அவனுக்கு இங்கே ஒரு இங்கே உள்ள ஒரு அமைச்சர் ஒரு ஆளுக்கு தொடர்பு இருக்கு, அவனுக்கும் இங்கே ஒரு அமைச்சருக்கும் தொடர்பு இருக்கு, சில அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்கு. ஏனென்று சொன்னால் அவன் ஊடாக இஞ்சால சில கையூட்டல்கள் நடந்திருக்கலாம் என்று எனக்கு ஒரு சந்தேகம். ஏனென்று சொன்னால் இப்போ ஒரு 4 நாளைக்கு முதலும் இந்திய இழுவப்படகு எங்களது கரையிலேருந்து 1.5 கிலோமீட்டர், சரியா 1.5 கிலோமீட்டர்ல வந்து தொழில் செய்து எத்தனையோ பேர்ட்ட வலைகளை அள்ளி கொண்டு போயிட்டான். அப்ப நேவி உயரவால நேவி இந்தியா இந்த விசப்படை இழுவப்படகுக்கு உயரவால நேவி அவன் கரியால வந்து அவன் தொழிலை செய்து நேவி பார்த்து கொண்டு நேவி பிடிக்கல. அப்ப இன்றைக்கு எங்களுக்கு ஏன் சந்தேகம் ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த நாகப்பட்டினத்திலிருந்து வார பண முதல இந்தியா சில அரசியல் கட்சி தலைவர்மாரோடையும் சில அதிகாரிகளோடையும் தொடர்பு வச்சிருக்கிறான். இரண்டால் அவன் வந்து இங்கே கூடியவங்க அடிக்கடி வருவான், ஒரு மாசத்துல ஒரு காத்தலும் இங்கே வரால் போக மாட்டான். வந்து இங்கே உள்ள அரசியல் கட்சி சந்திப்பான், அதிகாரி மேலே சந்திச்சு காய்ச்சிட்டு தான் போறவன். அப்ப இன்றைக்கு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, இதுக்குள்ளால கையூட்டல் நடக்கிறதால தான் இப்படி இந்த நேவி வந்து இன்றைக்கு இந்த இந்தியா இழுவப்படக பிடிக்காததுக்கு காரணம். அப்ப இன்றைக்கு நாங்கள் அந்த பேச்சுவார்த்தையில உண்மையாக அங்கேருந்து ராமேஸ்வரத்திலேருந்து வந்த விசப்படை மீனவரோட சங்க தலைவரோட பேசல அந்த பேச்சுவார்த்தை மூலம் சுகமான ஒரு தீர்வு எட்டக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு எங்களுக்கு இருந்தது. ஆனால் அவனை திருடீர் என்று சொல்லி, ஏன்னு சொன்னால் அவற்றை படகு ரெண்டு பிடிபட்டிருக்குது, அவைக்கு ஒரு உண்மையின்படி வழக்கு அவனை பிடிக்கணும் என்று சொன்னால் வழக்கு சமண போடும், வழக்குக்கு அவர் வராத பட்சத்தினால் அவருக்கு பிடிவாரன்னு போடலாம். ஆனால் இங்க வந்தால இங்கே வந்திருக்கிறார், இவர் இந்தியாவுக்கு போனார் என்று சொன்னால் இவர் திரும்பி இந்த வழக்குக்கு வரமாட்டார், இவரை பிடிக்கணும் என்று சொல்லி அவருக்கு ஒரு கொழும்புக்கு ஒரு கடிதம் எழுதி அவரை பிடிக்கிறக்கூடிய நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு தகவல் என்று அவனுக்கு யாரோ ஒரு ஆள் தகவலை கொடுத்து அவன் பயத்தில் இந்தியா ஓடிட்டுது. ஆனால் எங்களுடைய ஆட்கள் தாங்கள் இந்த இந்தியா இழுவப்படகு வந்து நிரந்தரமாக தீர்க்கப்பட்டால் இந்த கொஞ்சம் பேர் குளிர் காயலாது, தாங்கள் கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் தான் இப்படி ஒரு தவறான ஒரு செய்தியை கொடுத்திருக்கலாம் என்று எங்களுக்கு ஒரு சந்தேகம். அது உண்மையின்படி அந்த அவனுக்கு சொல்லப்பட்டது உண்மையோ பொய்யோ எங்களுக்கு தெரியாது. காலக்கதிர் பத்திரிகையில் இது வந்தது. உண்மையின்படி ஒரு தவறான ஒரு இது அந்த பேச்சுவார்த்தையை குழப்பி இந்தியா விசப்படை மீனவரை இந்த தொழில் செய்கிறதுக்கு கூடிய நடவடிக்கைகளை இவங்கள் செய்கிறதுக்குரிய சாத்தியக்கூறு இருக்கிறதுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏனென்று சொன்னால் அதான் பயத்தில் போடுது. ஆனால் நாங்கள் திருப்பியும் தொடர்ந்து காய்ச்சோன்னு இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அவங்க தடக்காலம் முடிய 2 மாதம் கூடுதலாக நிப்பாட்டி நாங்கள் இந்த பேச்சுவார்த்தை ஊடாக இந்த பிரச்சனை தீர்க்கலாம் என்று சொல்லி அவங்க எங்களோட செய்தவங்க கதைச்சவங்க. ஆனால் அப்படியா கொஞ்ச இடத்துல இன்றைக்கு இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்தவர்கள் தான் அவங்க இங்கே இருந்துக்கிறேன்னு சொல்லி தாங்கள் ராமேஸ்வரத்துக்கே போயிட்டாங்க, திரும்பி போயிட்டாங்க. அப்ப இது வந்து ஒரு தவறான செய்தி என்று தான் நாங்கள் கருதுறோம். உண்மையோ பொய்யோ எங்களுக்கு தெரியல, எவ்வளவுக்கு உண்மை இருக்குமென்று எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து ஒரு தவறான நியூஸாக இருக்கலாம். அப்ப இன்றைக்கு காலங்காலமாக நாங்கள் இந்தியா இழுவப்படகாரோட பிரச்சனை படணும், தாங்கள் குளிர்கா இல்லாமல் தான் இந்த சில அரசியல்வாதிகள் சில அதிகாரிகள் மாதிரி இருக்கிறாங்க. இன்றைக்கு என்ன ஒரு பிரச்சனை சொன்னால், கட்டக்காட்டில் வந்து வெளிச்சம்பாட்டி பாச்சி மீன் பிடிச்சவன் பிடிபட்டவனும் இருக்கிறான், சுருக்கு வலைக்காரனையும் பிடிச்சிருக்கிறாங்க. அந்த சுருக்கு வலைக்காரன் என்ன செய்கிறான்? சொல்றான், எங்களை பிடிச்சாலும் என்ன கொண்டு போனால் கோர்ட்டில் ஃபைன் அடிப்பினர், 10,000 ஃபைன் அடிப்பினர், ஃபைனை கட்டி போட்டு தாங்கள் வருவோம். ஏன் அவங்க இந்த படகு வலைகளை பறிமுதல் செய்ய இயலாது? தடை செய்யப்பட்ட தொழில் என்று சொன்னால் தடை செய்யப்பட்ட தொழில் அத்தனையும் தடை செய்யத்தான் வேணும். தடை செய்யல அது பறிமுதல் செய்யணும், கோர்ட்ஸில் பேரப்படுத்தணும். இது அப்படி இல்லை. அவங்களை இப்போ படகையும் வலையை விட்டுட்டு ஆக்களை கொண்டு கோர்ட்ஸில் பேரப்படுத்தணும். கோர்ட்ஸில் 10,000 ரூபாய் ஃபைன் அடிச்ச உடனே அவங்க தாங்கள் வெளியே திருப்பியும் வந்து அதே தொழில் தான் செய்கிறாங்க. அப்போ இந்த நீரியல் துறை என்ன செய்யுது? சரி, அது கட்டக்காடு தான் பிடிக்கிறாங்க, லைட் பாய்ச்சி மீன் பிடிக்கிறாங்க. ஏன் அப்போ இஞ்சால பிடிக்கிறாங்க? இல்லை, வடமராட்சி கிழக்கில் பிடிக்கிறாங்க, முல்லைத்தீவில் பிடிபடுது, ஏன் வடமராட்சியில் பிடிபடுது இல்லை? இன்றைக்கு முற்று முழுதாக லைட்டை தோத்து தொழில் செய்கிறவங்க முற்று முழுதாக செய்து கொண்டே தான் இருக்கிறாங்க. அப்ப இதுக்கு கடத்தொழில் அமைச்சர் ஒரு நீரியல்துறையோட கதைச்சு பெரிய உண்மையான சங்கங்கள், சரி சங்கங்களை கூப்பிட்டு கதை காட்டியும் நீரியல்துறையோட கதைச்சு இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். இன்றைக்கு உள்ளூர் இழுவ படகை நிறுத்த சொல்லி நாங்கள் கத்து கத்துன்னு கத்தி இதே MPP அரசாங்கம் ஜனாதிபதி கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா வல்வெட்டித்துறைக்கு வந்திருந்தவர். வல்லடுத்துறைக்கு வந்து வல்வெட்டித்துறை மக்களோட கதைக்கிறார், இந்த பொட்டிங் டோலர் நிப்பாட்டத்தான் வேணும், மக்களை இது நிப்பாட்டவோ நிப்பாட்டக்கூடாதுன்னு கேட்க இந்த மக்கள் உடனே சொன்னதை உடனடியாக நிப்பாட்டணும் என்று வாக்குறுதி கொடுத்துட்டு போனவர். நான் ஒரு சில மாசத்துக்குள்ளே அதை நிப்பாட்டுறேன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இந்த மக்களை பேக்காட்டி கொண்டிருக்கிறது இந்த NPP அரசாங்கம். NPP அரசாங்கத்துக்கு ஒரு 3 பேர் இங்கே கொடுத்துருக்குறாங்க எங்களை யாழ்ப்பாணத்தில். அது நாங்கள் விட்ட பிள்ளை, எங்களை மக்கள் விட்ட பிள்ளை. யார் யாரு எங்கெங்க வைக்கணும் என்று தெரியாமல் எங்களோட மக்கள் விட்ட பிள்ளை. இன்றைக்கு திருப்பியும் வந்து மார்பு தட்டி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் யாழ் மாவட்ட மாநகராட்சியை பிடிக்கிறோம், உள்ளூராட்சி எல்லாத்தையும் பிடிக்கிறோம் மார்பு தட்டுறாங்கன்னு சொன்னால் அப்ப எங்களை நாங்கள் எங்க தமிழர் என்று சொல்றதுக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம்? எங்களுக்கு நடந்த கொடூரம், எங்களுக்கு நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் மறந்து போச்சு. அது இப்போ உள்ள சந்தடிக்கு சில நேரத்தில் தெரியா இருக்கிற. ஆனால் முதல் இருந்த சந்தடி எவ்வளவு என்ன தெரியாது உங்களுக்கு, எல்லாம் தெரியும். காலகாலமா நாங்கள் அழிக்கப்பட்டு, எரிக்கப்பட்டு, கொலை செய்யப்பட்டு, வெட்டி கலைக்கப்பட்டு இன்றைக்கு அதே தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு எங்களை இந்த அழிவுக்கு காரணம் தான் இந்த அரசாங்கமும். ஏன் நீங்கள் வாட்ஸ்அப்பை பார்க்கலாம், வாட்ஸ்அப்பில் போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க ஆக்கள் இந்த படத்தையும் போட்டு ரவுண்டையும் கீறி இந்த காலத்தில் இவன் எங்களுக்கு எதிரான முறையில் செய்தவன், இந்த கொத்து கொத்தான முறையில் குண்டுகள் போட்டு எங்களோட மக்களை அழிச்சு கொண்டு கேட்கல, இந்த செத்ததெல்லாம் புலிதான் என்று சொல்லி குரல் கொடுத்தவன். அப்ப இன்றைக்கு இவ்வளத்தை செய்தவங்களுக்கு தான் நீங்கள் இன்றைக்கு பின்னால் அளிக்கிறீர்கள். கூடியவங்க 100க்கு 60-70 வீதமான மக்களும் இன்றைக்கு பின்னால் அளிக்கிறீர்கள். இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே ஒரு சிங்கள கட்சி வந்து 3 சீட் எடுத்து இன்றைக்கு இன்றைக்கு இலங்கையை தாங்கள் ஆள்றோம், தங்களுக்கு ஒரு எதிர்ப்பில்லை, தாங்கள் செய்கிறதான் சட்டம், தாங்கள் எடுக்கிறதான் முடிவு என்ற கட்டத்துக்கு எங்கட மக்கள் அவங்களை கொண்டு வந்திருக்கிறீர்கள். திருப்பியும் அவங்களுக்கு பின்னால வால் பிடிச்சு கொண்டு திரிகிறீர்கள் அற்ப சொற்ப ஆசைக்காக.
இன்றைக்கு சில சில இடங்கள்ல எல்லாரும் கதைக்கிறோம், நாங்கள் NPP அரசாங்கத்துக்கு தான் ஓட் பண்ண போறோம். நீங்கள் தமிழனோ அல்லது சிங்களவனோ எங்களுக்கு தெரியல. தமிழன் என்று சொன்னால் தமிழனுக்கு ரோசம், மானம், சூடு, சுரணை இருக்கணும். அவன் உடம்பில் ஒரு ரத்தம் வந்து தமிழன் தான் உச்சரிக்கும். இன்றைக்கு தமிழ் தாய் இந்த பால் குடித்தவனா இருந்தால் கடைசி மட்டும் வந்து இப்படியாக வந்த கட்சிகளுக்கு அவன் வந்து ஒரு காலம் ஓட் பண்ண மாட்டாங்க. நாங்கள் நல்லதோ கெட்டதோ இன்றைக்கு நாங்கள் எவ்வளவு கேவலப்பட்டு இன்றைக்கு இருக்கிறோம். இந்த அரசாங்கம் வரக்கு முதல் எத்தனை வாக்குறுதியை கொடுத்தவர், இந்த அரசாங்கம் எத்தனை வாக்குறுதி கொடுத்தவர், ஏதாவது ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கா? அதுவும் பலாலி அந்த பாதை துறக்கப்பட்டு 6 மணிலேருந்து 5 மணி மட்டும்தான் அதால் பயணம் செய்யலாம். அதை ஒன்றை மாத்திரத்தை விட வேறு ஏதாவது இதை செய்திருக்கிறாங்களா? இவ்வளவு சொன்னவர் உதயசூரியன் கடற்கரையில் ஜனாதிபதி சொன்னார், போட்டிங் ரோலர் உடனே நிப்பாட்டுறேன்னு சொல்லி இன்றைக்கு சொல்லி எத்தனை மாசம் ஆச்சு, கிழிச்சு விட்டார். அவர் சொன்ன வாக்குறுதியிலே ஏதாவது செய்தவங்களா? அந்த வாக்குறுதியை நம்பித்தான் இன்றைக்கு இந்த மக்கள் எல்லாரும் அவங்களுக்கு ஓட் பண்றாங்க. இந்த ஓட் பண்ணின மக்கள் கொண்டு வந்தாங்களா யார்? ஒரு ஒன்றும் தெரியாத அப்ப கோப்பையில கொண்டு வந்து போட்டு கிடக்குது. 3 அப்ப கோப்பையை போட்டாங்க. அதுக்கு ஒரு அமைச்சர் தோன் கெபினட் அமைச்சர் தோன் இப்படித்தான் செய்வேன், இதுக்கும் உன்னை கொண்டு போட்டது. கடல் என்றா என்னென்று தெரியாது, கடல்ல கால் வைக்காதவன் கடல் என்றா என்னென்று தெரியாது கடத்தொழில் அமைச்சரா போட்டுக்கொண்டு பிற அவர் பெரிய கெபினட் அமைச்சரா. உங்களுக்கு எல்லாம் என்ன அது என்னன்னு நான் என்ன வார்த்தையால சொல், நான் இதுல இந்த இதுல மக்கில்லாட்டி நான் வேற விதமாக கதைப்பேன். அப்படியாக ஒருத்தர் கேவலம் கட்ட ஒரு கடத்தொழில் அமைச்சரை கொண்டு வந்து போட்டு இன்றைக்கு வரையும் கடத்தொழில் சம்பந்தமான பிரச்சனை எதை கதைச்சவன் எதை தீர்த்து வச்சவன். இன்றைக்கு கல்புட்டியில வந்து இழுவமணி தடை என்று சொல்லி நீதிமன்றத்தால் தடை செய்து இன்றைக்கு 2.5 வருஷம் தான் ஆச்சு. ஆனால் யாழ்ப்பாணம் அந்த தொழில் நடந்து கொண்டே இருக்கு. அப்ப நீங்களே எங்களை பிரிச்சு வச்சிருக்கிறீர்கள், தமிழர் வேற சிங்களர் வேறு என்று. பிறகு அவர் அக்கிய இலங்கைக்கு ஒண்டா வாழ்வோமா ஜனாதிபதி சொல்றார். மாறி கல்யாணம் கட்டுறா 10 லட்சம் ரூபாவா? அப்ப இன்றைக்கு எவ்வளவு தூரத்துக்கு எங்களோட மக்கள் போய் நிக்கிறேன், யாருக்கு பின்னால் நிக்கிறேன்? இன்றைக்கு ஜனாதிபதியா இருக்கலாம், பிரதமரா இருக்கலாம், வெளிவிவகார அமைச்சரா இருக்கலாம், இன்றைக்கு வந்து இன்றைக்கு எத்தனையோ வசனங்கள் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. தங்களது அரசியலை பற்றியும் உள்ளூராட்சி சபை தேர்தலை பற்றி தான் கதைக்கிறாங்க மக்களை வாக்களிக்க சொல்லி. ஆனால் எங்களது பிரச்சனையை பற்றி கதைச்சாங்களோ? இங்கே இவ்வளவு பிரச்சனை தீர்க்கப்படணும், ஏன் தீர்க்கப்பட இல்லை? கடத்தொழிலாக இருக்கலாம், எங்களது இவ்வளவு அபிவிருத்திகளாக இருக்கலாம், அடுத்தது இந்த சீமேந்து ஃபேக்டரியா இருக்கலாம். இன்றைக்கு உப்பளத்தையாக வச்சு பாருங்க, உப்பளமும் பேர் மாறுது. அப்ப எங்களது நக்கித்தினி அரசியல்வாதிகள் என்ன செய்யற? இன்றைக்கு அவங்களும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. ஒரு சில அரசியல்வாதியை தவிர அண்டையிலேருந்து இன்றை வரையும் மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு சில அரசியல்வாதியை தவிர மற்ற எல்லாரும் நக்கி பிழைக்கிற அரசியல்வாதி எல்லாம். இன்றைக்கு எவனாவது அவங்களுக்கு சூடு சுரண ரோசமான ஒன்று பேர் அது பிறக்கேக்கிய உள்ளங்காலாலே அந்த நரம்பு இழுத்தெடுத்துட்டாங்க. சூடு சுரண ரோசமான உள்ள நரம்பை பிறக்கேக்கிய உள்ளங்காலால் இழுத்தெடுத்துனாரு தான் இன்றைக்கு சூடு சுரணையில் இருக்கிறாங்க.
அவங்களுக்கு என்ன? ராமன் ஆண்டானா ராவணன் ஆண்டானா அவங்களுக்கு என்ன? அவங்களுக்கு தேவை காசு. இன்றைக்கு இவங்களால தான் நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு தூரத்துக்கு தள்ளப்பட்டுறாங்க. போர்க்குற்ற விசாரணைக்கு இவங்கள் சரியான முறையில் அண்டைக்கே இல்லை விசாரிக்கத்தான் வேண்டும் என்றால் இன்றைக்கு அண்டைக்கே இந்த பிரச்சனை அரவாசி தீர்க்கப்பட்டது. அதுக்கு ஒத்துழைத்தவங்க அரசாங்கத்தை நக்கி பிழைத்தவங்க, அரசாங்கம் சொன்னதுக்காக நக்கி பிழைத்தவங்க. அப்ப இவங்களா எங்கட பிரச்சனை தீர்க்க போறாங்க? சரி, இப்ப இன்றைக்கு ஒரு சைக்கிள் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட கொஞ்சம் பேர் ஒன்று சேர்ந்திருக்கிறேன். அப்ப இவங்களே சில பேர் ஒன்று சேர இல்லை. இதுதான் சுயலாப அரசியல், ஒரு பொய்யான அரசியல், மக்களை பேக்காட்டுற அரசியல். அவங்க நல்லதோ கெட்டதோ அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. உங்களாலே ஏன் ஒன்று சேர முடியல? ஒன்று சேர்ந்து ஒட்டு மொத்தமாக கதைச்சு அதுக்கு ஒரு முடிவெடுத்து நல்ல ஒரு முடிவை காணலாம். கதைக்கணும், திருப்பி திருப்பி கதைச்சா நாங்கள் ஒரு தெளிவுக்கு வரலாம். ஆனா நீங்கள் நான்கள் பிடிச்ச முயலுக்கு 3 தான் காலம் சொல்லி நீங்கள் நிற்கிறீர்கள். கேவலம் கிட்டீங்களே, உங்களை மக்கள் தூக்கி எறிஞ்சு நீங்கள் திருந்தேற, நீங்கள் திருந்தேல. அப்ப இன்றைக்கு வந்து அரசியல் எங்க போக போகுது? இன்றைக்கும் அவன் NPP அரசாங்கம் வந்து மேல் உதட்டுறான். யாழ் மாநகர சபையை பிடிக்கிறோம், உள்ளூராட்சி சபையை எல்லாத்தையும் பிடிக்கிறோம். அது உங்களுக்கு ரோசமான ஒருத்தருக்கும் இல்லையோ. தமிழ் மக்கள் என்று சொன்னா தமிழராக இருக்கும். எங்களோட தேசியம் எங்க நிற்குது? தமிழ் தேசியம் எங்க நிற்குது? உங்களுக்கு எல்லாமே என்ன சொல்லிவிட்டு போனவங்க? அது இந்த வலியும் வடுவும் எங்களுக்கு தான் தெரியும். ஏனென்று சொன்னால் நாங்கள் கூட அதை சுமந்த நாங்கள், அந்த வலி வடுவை நாங்கள் சுமந்த நாங்கள். ஆனால் இவங்கள் தாங்கள் இந்த பிரச்சனை நடக்க போர் நடக்க அங்கே இங்கே எல்லாம் போய் வசதியாக இருந்துட்டு போர் முடிஞ்ச வந்துட்டு இப்போ தாங்கள் தான் பெரியாக்கள் மாதிரி கதை நிற்கிறாங்க. நாங்கள் கதைக்க வலிக்க இன்னும் கதைப்போம். கதைக்க வலிக்கிட்டால் நீங்கள் மருந்து குடிச்சு சாக வேண்டிய தூரத்துக்கு கதை பண்ணாங்க. ஆனால் உங்களுக்கு அது இல்லை. எப்படி கதைச்சாலும் உங்களுக்கு சூடு சூடு இல்லை தானே. நான் தானே சொல்லிட்டு நிரம்ப இழுத்தெடுத்தாச்சுண்டு. இப்போ இன்றைக்கு எல்லா கட்சியும் இன்றைக்கு நாங்கள் உண்மையின்படி இவ்வளவு காரணம் வந்து இந்த சங்க களவாடுறவங்களுக்கு தான் இவ்வளவு காரணம் வந்து இன்றைக்கு 3 சீட் வந்து யாழ்ப்பாணத்திலே NPP அரசாங்கத்துக்கு போகணும்னு சொன்னா இந்த சங்க களவாடுறவங்க படு துரோகிகள் அவங்க. இன்னைக்கு நாங்கள் பொது அமைப்பு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதுக்குள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஒரு குறுகிய காலத்துக்குள்ள கொஞ்சம் போட்டெடுத்து திருப்பி நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எங்களோட மக்களை நிறுத்தி வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்களை நிறுத்தி நாங்கள் அதுக்கு ஒரு முன்னு கொண்டு வரலாம்னு சொல்லியிருக்கல குழப்பி கூத்தாடுறவங்க அங்கே இருக்கிறாங்க. இந்த அரசியல் ஆய்வாளர், அரசியல் கண்ணோட்டங்கள், பெரிய அரசியல்னு சொல்லி கதை சொல்லிட்டு இருக்காங்க சில முட்டாள்கள். அவங்க சேர்ந்து சில சில அரசியல்வாதிகளுக்கு துணை போய் கோடிக்கணக்கான காசுகளை வேண்டிக் கொண்டுதான் எங்களது ஒரு பொது கட்டமைப்பான ஒரு சங்க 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 சின்னத்தை குழப்பி நீங்கள் என்னத்தை கண்டீங்க? சங்கிலி எவனாவது ஒரு போட்டு எடுத்தீங்களா? உங்களால் எடுக்க முடிஞ்சதா? இல்லை. திருப்பியும் இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறீர்கள். நான் அதை வரவேற்கிறேன். ஒன்று சேர்ந்ததை நான் வரவேற்கிறேன், இல்லைன்னு சொல்லல. அதே போல வெளியில நிற்கிறவன் எல்லாரும் ஒன்று சேரணும். அது சுயேட்சையா இருக்கலாம், வேற கட்சியில இருக்கலாம். நீங்கள் நக்கித்தான் பிழைக்க போறீங்கன்னு சொன்னா தெரியுங்க. ஆனா மக்கள் வந்து உஷாரா இருக்கணும். தயவு செய்து மக்களை நாங்கள் வேண்டிக் கொள்வது, தயவு செய்து நாங்கள் தமிழன் தமிழனாவே இருப்போம். ஏனென்று சொன்னால் நாங்கள் அடிபட்டு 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 நொந்து இழந்து நாங்கள் இழந்ததை யோசிச்சு பாருங்க. இழந்ததை கணக்கிடையலாம். நாங்கள் இழந்ததை வந்து கணக்கிடையலாம். அவ்வளவுக்கு இழந்திருக்கிறோம்.
இன்றைக்கு சில அரசியல்வாதிகள், சில போலி அரசியல்வாதிகள் இந்த நீலீர் கண்ணீர் வடித்த உடனே வெளிநாட்டிலேருந்து டயஸ்போராலேருந்து எல்லாரும் இருந்து காசு அனுப்புறீங்க. அவங்க அந்த காசை வச்சு கொண்டு தான் இந்த திமிர்குணம் மாறுறாங்க. ஏன்னா 300 ஏக்கர்ல காணியை பிடிக்கிறவனும், பெட்ரோல் சைட் எடுக்கிறவனும், பார்களை கொடுக்கிறவனும், கூல் பார் வச்சிருக்கிறவனும், அடுத்தது ஷாப்பிங் சென்டர் வச்சிருக்கிறவனும், அடுத்தது எவ்வளவு எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே அவ்வளவுக்கும் சுயலாபம், ஒரு பொய் அரசியல் நடத்துறாங்க. இந்த பொய் அரசியல் நடத்துறவங்களே ஏன் ஒன்று சேர முடியலை உங்களால? ஒன்று சேருங்கோ, நல்லதோ கெட்டதோ, நல்லதோ கெட்டதோ, கள்ளனோ காடனோ, நீங்க ஒன்று சேருங்க. ஒன்று சேர்ந்து மக்கள் மத்தியில் வாங்கோ. அதுக்கு பிறகு உங்களுக்கு மக்கள் போட் பண்ணலன்னு சொன்னால் நீங்கள் எல்லாரும் விட்டுட்டு போக வேண்டியா. ஏன்னு சொன்னால் மக்களுக்கு உங்களுக்கு 170 விதமான நம்பிக்கையும் விட்டு போச்சு. இந்த 15 வருஷம் முடிஞ்சு நீங்கள் என்னத்தை கிழிச்சறீங்க? 15 வருஷம் முடிஞ்சு என்னத்தை கிழிச்சிருங்க? மக்களுக்கு என்னத்தை ஒன்றை சொல்லுங்க, அவன் எடுத்து கொடுத்துறாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒன்றை சொல்லுங்க. எல்லா அரசாங்கம் வந்து சொல்றதை அதை கேட்டு போட்டு அங்கே அரசாங்கத்தோட போய் அங்கே போய் இருந்தோட ஒட்டி உறவாடி நக்கி போட்டு இங்கே வந்து வீரவசனம் பெய்யறது எல்லாரையும் பற்றி தெரியும். அது எல்லா அரசியல்வாதிகளையும் பற்றி எங்களுக்கு தெரியும். நாங்களும் சும்மா இல்லை, நாங்களும் எத்தனை இடங்கள் போய் பார்த்து நாங்கள் எத்தனை பேரோட கதைக்கிறாங்க. சாதியம் பார்க்குற அரசியல்வாதிகள் போல் உண்மையாக சுயலாபம் பார்க்குற அரசியல்வாதிகள் இப்போ இங்கே இருக்கிறாங்க, பொய்யான அரசியல்வாதிகள். அப்போ திருப்பியும் இந்த ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க, ஒரு 8-9 பேர் சேர்ந்து ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. அதோட நீங்களும் ஒன்று சேர வேணும். நீங்கள் ஏன் பிரத்தியா நிற்கிறீர்கள்? நீங்கள் பிரத்தியா நின்றால் தயவு செய்து மக்கள் ஒருவரும் உங்களுக்கு ஓட் பண்ணக்கூடாது. MPP அரசாங்கத்தில் இருந்து ஒன்று சேராமல் சுயலாப அரசியல் நடத்துறவங்க ஒருத்தருக்கும் மக்கள் ஓட் பண்ணக்கூடாது. நீங்கள் தமிழன் என்றால் தமிழனா இருக்கும், சூடு சுரண ரோசமான உள்ள தமிழனா இருக்கும். உங்களோட ரத்தத்தில் தமிழ் ரத்தம் ஓடணும். உங்களோட உண்மையின்படி ஒரு தமிழ் தாய் இந்த பால் குடித்தவன் ஒரு காலமும் மாறி போட் பண்ண மாட்டான். MPP அரசாங்கத்துக்கும் சரி, இந்த பொய்யான ஒரு சுயலாப அரசியல்வாதிகளுக்கும் சரி போட் பண்ணக்கூடாது. எவனவன் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருமிக்க நிற்கிறாங்களோ அவங்களுக்கு போட் பண்ணாது. யாரா இருந்தாலும் சரி, அது இந்த சுயேட்சை கட்சி, மயிர் கட்சி, மட்ட கட்சி அதற்கும் போடாதீங்க தயவு செய்து. இன்றைக்கு நாங்கள் நாங்களா நிற்போம். இன்றைக்கு நாங்கள் நாங்களா இல்லைன்னு சொன்னால் கஷ்டம். இன்னும் பெரும் பெருக்கால் இன்றைக்கு யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு அவர் ஒருத்தர் சொல்றார், இந்த விகாரி அமைக்கிறாங்களா, தையிட்டில் அமைக்கிறாங்களா, அங்கே அமைக்கிறாங்க, இங்கே. அதே மாதிரி சிங்கள இடங்களையும் கொண்டு நீங்கள் சிவன் கோயிலை கட்டுங்கோ, பிள்ளையார் கோயிலை கட்டுங்கோ, முருகன் கோயிலை கட்டுங்கோ, அங்கேயும் கூட தமிழ் மக்களை கொண்டு குடியிருத்துங்கோ. இங்கேயும் வந்து அவங்க விகாரியை கட்டுறாங்க, சிங்களவரை கொண்டு வந்து குடியேறட்டுக்கு. அப்போ ரெண்டு பகுதியும் சமமாக வாழலாம். ஒரு சொரியன், ஒரு சொறி நாய் ஒன்று சொல்லி அது சில இந்த வாட்ஸ்அப்பில் விட்டு கிடக்கு. ஏன்னு சொன்னால் இவன் ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், டபுள் கே மாறுறான் என்று தெரியும், எங்களுக்கு தெரியும். பிறகு பிறகு சில வசனங்கள் கதைகளை கேட்ட உடனே நாங்கள் அவன் இப்படி கதைக்கிறான் என்று போட்டு இருந்தது. பிறகு தான் பார்த்தா தெரியுது அவன் குணம், அந்த உண்மையின்படியான சுயரூபம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவங்கள் எல்லாரும் ஒரு மனுஷன், ஒட்டு குழுக்காரன், அவன் இவன் ஒருதனுக்கும் மக்கள் போட் பண்ணக்கூடாது. எவன் ஒன்று சேர்ந்து ஒருமித்த குரல்ல தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்துக்காக எங்கள் இந்த தமிழற்ற சுயநிய உரிமைக்காக இன்றைய குரல் கொடுத்து போராடுறாரோ தயவு செய்து அவங்களுக்கு போட் பண்ணுங்க. உண்மையின்படி சுயலாபம் தங்களது சுயநல அரசியலுக்காக அரசியல் கேட்கிறாங்க. ஒன்று சேராமல் புறம்பா நின்று கொண்டு இந்த மக்களை குழப்பி கூத்தாடித்தான் இன்றைக்கு 3 சீட்டை இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் அவன் நாடாளுமன்ற தேர்தல் எடுத்தவன். இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் இன்றைக்கு அதை எடுத்துக்கொண்டு தான் இன்றைக்கு மேல் தட்டுறான். தாங்கள் எல்லாத்தையும் பிடிப்போம் உண்டு. தயவு செய்து மக்களே உங்களை தயவாக கேட்கிறேன், தமிழன் தமிழனா இருக்கணும்.
உண்மையா இதுக்கு மேலேயும் நாங்கள் சொல்லலாம். சூடு சுரண ரோசம் மானமுள்ள தமிழன்டா தமிழனா இருக்கணும். ரத்தத்துல தமிழ் ரத்தம் ஓடணும், துடிக்கணும். தமிழன்டா துடிக்கணும். உண்மை என்பது தமிழ் தாய் இந்த பால் குடிச்சோம்னா துடிக்கும். நாங்கள் யார்? எங்களுடைய வருங்காலம் பின் எங்களுடைய போன காலங்களை யோசித்து பாருங்க. நாங்கள் எவ்வளவு கேவலப்படுறாங்கன்னு சொல்லி, தின்ன வழி இல்லாமல், கஞ்சிக்கு வழி இல்லாமல், இன்றைக்கு வெத்தில இல்லைன்னு சொல்லி நியாயகுரி வீதி எடுத்து வெத்தில போட்டுறீங்க. உப்பு இல்லைன்னு போட்டு கடத்தண்ணியை கொடுத்து கறியை விட்டு உப்பு நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுறாங்க. மீன் இல்லை, ஒன்றும் இல்லை, கஞ்சி மாத்திரம் குடிச்சு தான் நாங்கள் வந்துறாங்க. எல்லாத்தையும் நீங்கள் மறந்து போனீங்களோ? அல்ல அதுக்கு முதல் யோசிச்சு பாருங்க. 83 கலவரம், அதுக்கு முதல் ஒரு கலவரம், கொழும்பில் நடந்த கலவரம். சாதாரணமாக யோசிச்சு பாருங்க. மீசாலையில ஒரு போலீஸ்காரர் ஒரு கொலை செய்தவன், 8 பேரை வெட்டி கொலை செய்தவன். அவனுக்கு ஆயுள் ஒன்றில் வழங்கி இன்றைக்கு அவரை ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு எங்களது அரசியல்வாதிகள் அண்டையிலிருந்து இன்றை வரையும் ஜெயிலில் இருந்து செத்து கொண்டிருக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு ஏன் மன்னிப்பு கொடுத்து ஏன் விடுதலை செய்யலாமோ? 8 பேரை கொலை செய்தவனை விடலாம் மன்னிப்பு கொடுத்து இன்றைக்கு எங்களுடைய அரசியல்வாதிகளை ஏன் விடையலாம்? இன்றைக்கு காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள், காணாமல் ஆக்கப்பட்டதை விட பிள்ளைகள் கையால் கூட்டிக்கொண்டு ஒப்படைத்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது? எங்கே அந்த பிள்ளைகள் எல்லாம்? அதை பற்றி எவன்டா கதைக்கிறீர்கள்? ஒட்டுமொத்தமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து கதைக்கு பார்ப்போம், ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க பார்ப்போம். மக்கள் உங்களுக்கு பின்னால் நிற்கும். வடக்கு கிழக்கிலே எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே முகமாக நில்லுங்க. மக்கள் உங்களுக்கு பின்னால் எங்கே இருந்தாலும் அணிதிர தயார். நீங்கள் கேவலம் கட்ட சுயலாப அரசியல் நடத்துகிற அன்றைக்கு மக்கள் மாறி போயிருக்கிறேன். தயவு செய்து நான் திருப்பியும் திருப்பி மக்களை கேட்கிறது இதுதான். தயவு செய்து மக்களை சிந்தியுங்கள். தமிழன் தமிழனாக இருக்க வேணும். தமிழன் தமிழனாக இருந்து கொண்டு தான் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு முகம் கொடுக்கலாம். திருப்பியும் திருப்பி மன்னாட்டமாக தமிழர் மக்களை கேட்டுக்கொள்வது இதுதான். நன்றி, வணக்கம்.